வணக்கம், விடுதலை ராஜேந்திரன் பேசுகிறேன். தமிழகத்தில் இருந்து இந்த ஆண்டு சிவில் சர்வீஸ் பணிக்கு தேர்வு செய்யப்பட்ட பிற்படுத்தப்பட்ட வகுப்பைச் சேர்ந்த ஆறு பேரை மத்திய பணியாளர் தேர்வாணையத்தின் கீழ் செயல்படும் பணியாளர்கள் மற்றும் பயிற்சி பிரிவுத்துறை தகுதி நீக்கம் செய்திருப்பது வன்மையான கண்டனத்துக்கு உரியது. இந்த பிற்படுத்தப்பட்ட மாணவர்கள் இரண்டு தேர்வுகளிலும் தேர்ச்சி பெற்று நேர்முக பேட்டியும் சென்று அதிலையும் தேர்வு பெற்று வேலை பணிக்கு உத்தரவு பெறக்கூடிய நிலையில் வருமான வரம்பு என்ற காரணத்தை காட்டி அவர்கள் பதவி பறிக்கப்பட்டிருக்கிறது. இருபத்தி மூணு வருடங்களில் இதுபோல மாணவர்கள் தகுதி நீக்கம் செய்யப்படுவது இதுவே முதல் முறை. சம்பந்தப்பட்ட மாணவருக்கோ அவரது பெற்றோருக்கோ ஆறு லட்சம் ரூபாய் வருமானம் அரசு பணியிலிருந்து சம்பளமாகவோ அல்லது விவசாயத்திலிருந்து வருமானமாகவோ வந்தால் அவை கணக்கில் கொள்ளப்படாது. ஆனால் அதுவே தனியார் துறையிலோ பொதுத்துறை நிறுவனங்களிலோ அவர்கள் பணி செய்வதன் மூலம் ஆறு லட்சத்தை தாண்டினால் அவர்கள் பிற்படுத்தப்பட்டதில் இடம்பெற முடியாது. இது என்ன முரண்பாடு? எத்தகைய குழப்பங்களோடு இவைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தைச் சேர்ந்த ஒரு மாணவன் அகில இந்திய தேர்வில் வெற்றி பெற்று பெரிய நிலைக்கு வருவதற்கு எத்தனை தடைக்கற்களை அவன் தாண்டி நிற்க வேண்டும். இவ்வளவையும் கடந்து வெற்றி கனியை பறிக்கின்ற நேரத்தில் ஏணி எட்டி உதைக்கப்படுகிறது. எப்போதோ அறிவிக்கப்பட்ட ஆறு லட்சம் ரூபாய் என்ற நிர்ணயத்தை வைத்து இப்போது அளவிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். எனவே கிரீமி லேயர் என்ற பொருளாதார வரம்பு சமூக நீதிக்கு எதிரானது. இது உடனடியாக அகற்றப்பட வேண்டும். இந்த நிலை தொடர்ந்தால் பார்ப்பனர்களும் பெரும் நிலையில் இருக்கிறவர்களும் தான் இந்த பதவிகளுக்கு எட்ட முடியும். சிந்திக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.